Okay, time start now. சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமாக தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம். மதுரை மாவட்டம் என்றாலே சிந்து கவிபாடி செந்தமிழ் வளர்த்து கைபாடி கொண்டிருக்கின்ற மணப்பட்டி முத்துப்பாண்டி அவரது கரிகாலன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. நடந்து முடிந்த சுற்றில் வெற்றி பெற்ற சிவகங்கை மாவட்டம் வாடி வாசல் புகழ் கரண்ட் துணையுடன் SMP நண்பர்களுக்கு விழாக்கள் சார்பாக வெற்றி பரிசு வாரி வழங்குகின்றார்கள். வீரர்களை உற்சாகப்படுத்தும் வீரர்கள் நெருங்கிவிட்டன, காலைகள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை. இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்புகளை ஏற்று பல்வேறு மாவட்டங்களில் வருகை புரிந்த மாட்டினுடைய உரிமையாளர்களுக்கும் மாடுபிடி வீரர்களுக்கும் தானத்தில் சிறந்த தானம் அன்னதானம் நடைபெற்றுக் கொண்டிருப்பதால் அன்னதானத்தில் கலந்து கொள்ளுமாறு விழாக்கள் சார்பாக கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். நடந்து முடிந்த சுற்றில் வெற்றி பெற்ற சிவகங்கை மாவட்டம் வாடிவாசல் புகழ் கரண்ட் துணையுடன் பாசாங்கரை SMP நண்பர்களுக்கு விழாக்குழு சார்பாக வெற்றி பரிசினை வாரி வழங்குகின்றார்கள். சீரியல் வைத்ததுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். வீரர்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இறுதி ஆட்டமா தலைவலி நோக்கமா? கும்பால் விரட்டுகின்ற காளையா அது வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா? சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா அது முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சீட்டில் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். வீரர்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு கொம்பால் மிரட்டுகின்ற காளையா அது வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா? சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்கமும் ஊக்கமும் மழை தந்திட வெற்றி பரிசினை நிலை நாட்டிட நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்க்கிறவா?
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சமயத்திலே ஆடு களத்திலே ராக கம்பீரத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை கண்கள் முறைக்க, காது வெறிக்க, கால்கள் நாளும் எட்டி உடைக்க, கொம்பு ரெண்டும் கொத்தி கிழிக்க, திருவேறும் பதற வைக்க, உன்னை நெருங்க நினைப்போருக்கு நன்கு உரைக்க, புகழளித்த ஊரறி ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் என்றாலே அந்த பூங்கா நகரத்திற்கு பெருமை சேர்த்திட, அந்த பாண்டிய மன்னன் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட, மதுரை மாவட்டம் மணப்பட்டி முத்துப்பாண்டி அவர்களது கரிகாலன் கால் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையிலே நாங்கள் எப்படியும் அடக்கியே தீரோம். புதுக்கோட்டை மாவட்டம் அந்த தொண்டை நகரத்திற்கு பெருமை சேர்க்கிறார். புதுக்கோட்டை மாவட்டம் வடகுளம் கழிவுகள் ஐயனார் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இறுதி ஆட்டமா தலைவலி நோக்கமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா, அந்த வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டு அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் இருந்து ஆக்கமும் ஊக்கமும் வல்ல தந்திரா வெற்றி பரிசு நிலை நாட்டினா நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்க்கிறவா, நாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நடைபெற்றது. மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாட்டுப்பிடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நடைபெற்றது. சீட்டி அணியில் வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்கள் ஊக்கம் இருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசு நிலை நாட்டினா நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்க்கிறவா, மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம், யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டு அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் இருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திரா வெற்றி பரிசினை நிலை நாட்டினா நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்க்கிறவா, மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா பழவிழி நோக்கமா? கொம்பால் மிரட்டுகின்ற காளையா அது வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா? சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா அது முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். புதுக்கோட்டை மாவட்டம் என்றாலே அந்த தொண்டைமா நகரத்திற்கு பெருமை சேர்த்திட வடவள்ளம் கலியுகமெய் அய்யனார் அருளால் ஆடுகின்ற வீரர்களா? இல்லை அழகர் மலை ஏறி புண்ணிய தீர்த்தம் ஆடிக்கொண்டிருக்கின்ற கரிகாலன் காளையா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா பலவிழி நோக்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம். சமயத்திலே ஆடு களத்திலே ஆடு கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் மணப்பட்டி முத்துப்பாண்டி அவர்களது கரிகாலன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் ஒரே நோக்கத்தோடு புதுக்கோட்டை மாவட்டம் வடவள்ளம் கலியுக ஐயனார்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா பலவிழி நோக்கமா? கொம்பால் விரட்டுகின்ற காளையா அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா? சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களை நோக்க மருந்து ஆக்கமும் ஊக்கமும் மயிலை தந்திட வெற்றி பரிசினை நிலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா? மாட்டுப்படி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? பாரம்பரியமும் பண்பாடும் பெற்ற வரலாற்று சிறப்புடன் ரசித்து பெற்ற வீர விளைந்த மண்ணாம் சிவகங்கை மண்ணிலே புண்ணிய பூமியாம் பூலாங்குடி மண்ணிலே அருள்மிகு ஸ்ரீ ஐயனார் அருளால் ஆடுகின்ற காளையா இல்லை கால எரிகளா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு சுப்பிரமணியபுரம் CTN திருப்பதி தேவர் அபிராகாலை அந்த காளையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் கல்லை அருகாமையில் இருக்கின்ற SR பட்டினம் PKK நண்பர்கள். அதற்கு அடுத்தபடியாக பாரூர் ஆத்தியடியா முனீஸ்வரர் துணையோடு RM audio Arun அவர்களது காலை அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக வெள்ளலூர் நாடு வல்லவர்கள் வீரர்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க. அதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் RK கொம்பன் சார்பாக மயில்ராயன் கோட்டை நாடு தாய்மாமன் புகழோடு நாமனூர் தீபக் அவரது அசுரன் காலை அந்த காளைகளை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் பௌரிப்பட்டி சந்தனகருப்பர் துணையோடு சந்தி வீரர்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக 10 நிமிடங்கள் நிறைவு பெற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக 10 நிமிடங்கள் நிறைவு பெற்றது. சிறிய வீரர்களை உற்சாகப்படுத்த நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலைகள் வந்துவிட்டன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம், யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். அந்த அழகர் மலையான் அருளால் ஆடுகின்ற காளையா, இல்லை வடவள்ளம் கலியுகமெய் அய்யனார் ஆடுகின்ற வீரர்களா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்கமும் ஊக்கமும் வழங்கி தந்திரா வெற்றி பரிசு நிலை நாட்டியா? நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்க்கிறதா? நாட்டுப்படி வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறதா? வானத்து வானங்களை வடமாக பிடித்து வாசி என்னும் பாம்பை நாராக பிடித்து காலையின் கழுத்தில் திணித்து உறவினரின் ஓக்கால் குரல் கேட்டு ஆடு மாட்டமே இதுதான். ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா, இல்லை ராவணன் வாளுக்கு ஈடாகும் காலை வீரர்களா? நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா, ஏறி நீ என்னை முட்ட வந்த தெய்வமா? புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காலை ஆட்டமா? இந்த நாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கோட்டநத்தாம்பட்டி கந்தசாமி நினைவாக திருப்பதி தேவர் மாட்டின் உரிமையாளர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 701 சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாவுக்கு வழங்குகின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. சீட்டு கைதட்டுங்கள், வீரர் உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் மேலூர் காஞ்சிபுரம் குழு சார்பாக 201 சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாவுக்கு வழங்க பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக நாகவேந்தர் ஸ்ரீ உடையார் உடையாட்சி அம்மன் கோவில் காலை சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம். கடைசி 5 நிமிடம். சீட்டி அடியுங்கள். வீரர்களுக்கு அன்பான வேண்டுகோள். தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. விதிமுறைகளை பின்பற்றுமாறு வீரர்கள் சார்பாக கேட்டுக் கொள்ளப்படுகின்றோம். மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக காவாலூர் ஸ்ரீ அறிவர் உத்தர ஐயனார் கோவில் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 101 சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் வழங்கியிருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக RS Mangalam SPR Oppappan வர்ஷகத்தங்கர் தலைவர் RS மங்கலம் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடம். கடைசி 4 நிமிடம்.
சிறப்பு பரிசு பரிசு வெல்வதற்கு சிறப்பான காலைக்கு பெருமை சேர்க்கிறதா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டம் மாநில பருத்திக்கு பெருமை
புதுக்கோட்டை மாவட்டம் காயம் பட்டிருந்தா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கோங்க. காயம் பட்டிருந்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கோங்க. சீட்டி அடியுங்கள்,
செய்யுங்க.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
அன்பான வேண்டுகோள், இந்த வடமொழி நிகழ்ச்சியாலும் தமிழ்நாடு வருமான வரி சங்கத்தின் விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடந்து கொண்டிருக்கின்றது.
லாஸ்ட் ஃபார் 3 நிமிட்ஸ், கடைசி 3 நிமிடம், கடைசி 3 நிமிடம். சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களை ஊக்கம் மருந்து
அதுவே உங்கள் கண்ணிற்கும் விருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை நிலை நாட்டிட நாட்டிலே உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாட்டுக்கு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீக்கிரம் எழுதுகிற வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது வர ஓசை
வீரர்களின் ஊக்கமருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசு நிலை நாட்டிட தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள கடைசி 2 நிமிடம்.
நேரங்கள்
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கொட்டுக்குடி கொட்டுச்சியம்மன் கோவில் காலை சார்பாக கலைக்கோவில் அவர்கள் சார்பாக 1 2 501 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்கியிருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையே.
சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? தம்பி சண்மன் போல
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள கடைசி ஒரு நிமிடம், கடைசி ஒரே நிமிடம். கண்கள் முறைக்க, காது ஒலிக்க, கால்கள் நாளும் எட்டு உழைக்க, கொம்பு ரெண்டும் வெட்டி கிழிக்க, திருவேரங்கம் மலர வைக்க, உன்னை நெருங்க நினைப்போருக்கு நன்கு உரைக்க, புகழெடுத்து ஊரில் ஆடிக்கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் மணப்பட்டி முத்துப்பாண்டி முத்தான கரிகாலர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
இதற்கு அடுத்தபடியாக வெள்ளை நாடு சுப்பிரமணியன் CTN திருப்பதி தேவர் அவர்களது அருளாளர்கள் அந்த.